தற்போது போதைப்பொருள் கடத்தல் மன்னன் Jaffar sadiq தொடர்பு கொண்ட போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் சென்னை தி நகரில் உள்ள இயக்குநர் அமீர் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் தகவலோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, தற்போது அமலாக்கத்துறை சோதனையில் ஏதேனும் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதா? இது பற்றிய கூடுதல் தற்போது நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்கள் என்ன?
வணக்கம் சூர்யா. போதைப் பொருள் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் வழக்கில் Jaffar sadiq என்பவர் வந்து மார்ச் ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். தொடர்ந்து அவருடைய தொடர்புடைய இடங்கள் அனைத்திலுமே வந்துட்டு அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது மீண்டும் இன்று காலை முதலே அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக நீலாங்கரை, அதே போன்று சென்னை தியாகராய நகர், சேத்பட் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அதன் ஒரு பகுதியாக குறிப்பாக Jaffar sadiq தயாரித்த இறைவன் மிகப்பெரியவன் படத்தை Ameer இயக்கியிருந்தார். இதில் வந்துட்டு போதைப் பொருளில் அவருக்கு தொடர்புடையதாக கருதி தற்போது சென்னை தியாகராய நகர் ராஜன் தெருவில் அமைந்திருக்கக்கூடிய இயக்குநர் அமீரின் அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினர் காலை ஏழு மணி முதலே சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக ஐந்துக்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் காலையிலே மற்றொரு டீம் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு மாற்றம் செய்யப்பட்டு மீண்டும் தற்போது அமலாக்கத்துறையினர் இங்கு சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் துப்பாக்கி ஏந்திய தற்போது அந்த பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய காட்சிகளையும் நமது ஒளிப்பதிவாளர் தற்போது நேரில் காண்பித்து வருகிறார். தொடர்ச்சியாக போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டு தற்போது இருக்கக்கூடிய நிலையில் இயக்குனர் அமீரிடமும் ஜாபர் சாதிக்கும் இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக இயக்குனர் அமீருக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா என்பது குறித்து கடந்த இரண்டாம் தேதி அன்று டெல்லியில் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் கிட்டத்தட்ட பனிரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் பல்வேறு தெரிவிக்கப்பட்ட நிலையில் தொடர்ச்சியாக தற்போது மீண்டும் காலை முதலே பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் சென்னை தியாகராய நகரிலும் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக சென்னை சேத்பட்டில் அமைந்திருக்கக்கூடிய தனியார் விடுதியிலும் அந்த ஹோட்டலிலும் வந்துட்டு சோதனையானது மேற்கொண்டு வரப்பட்டிருக்கிற நிலையில் சென்னை தியாகர் நகர் நேரில் நடக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அமீரின் அலுவலகத்தில் நடைபெற்ற கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்திற்கு மேற்பட்ட அந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது. அதே போன்று அமீருடைய உறவினர்கள் வீட்டிலும் தற்போது காலை முதலே அதே போன்று அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக தற்போது பட்டய கணக்காய கணக்காளர் தற்போது வருகை தந்து இவருடைய ஆவணங்கள் எப்போது புதுப்பிக்கப்பட்டது உள்ளிட்ட முக்கிய விவரங்கள் சம்பந்தமாக கிடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாகவே விசாரணையில் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய நிலையிலும் சென்னையில் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் காலை ஏழு மணி முதலே அமலாக்கத்துறையினர் பல்வேறு இடங்களில் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் முக்கிய ஆவணங்கள் இன்னும் சற்று நேரத்தில் கைப்பற்றப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சூர்யா.
இயக்குநர் அமீர் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை குறித்த தற்போதைய விவரங்களுக்கு நன்றி லிபிகா.